முதல் தன்னுடைய வேலைக்காரன் 3 பேரை அசீரிய ராஜா அனுப்புறான். பிறகு ஒரு லெட்டரை கொடுத்து அனுப்புறான், நிருபம், கடிதத்தை. எசேக்கியா ராஜா பாவம் அந்த கடிதத்தை எடுத்து வாசிச்சுட்டு அந்த கடிதத்தோடையே அப்படியே தேவாலயத்துக்குள்ளே போனான். அல்லேலூயா. அசீரியா ராஜா கொடுத்து அனுப்பின கடிதத்தை எசேக்கியா ராஜா அப்படியே வாசிச்சுட்டு பயத்தோட கூட நடுங்கல அந்த கடிதத்தோடு கூட கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ளே போனான். போயிட்டு ஆண்டவருடைய பாதத்திலே சொன்னான், ஆண்டவரே, நீர் கேருபீன்கள் சேராபீன்கள் மத்தியிலே வீற்றிருக்கிற தேவன். ஆண்டவரே, நீர் பூமி அனைத்தையும் ஆளுகிறவர். ஆண்டவரே, உம்மாலே செய்யக்கூடாத காரியங்கள் ஒன்றும் இல்லை. ஆண்டவரே, அசீரியா ராஜா சொல்றான், எல்லா ராஜ்யங்களையும் நான் பிடிச்சேன், அந்த பட்டணத்தை பிடிச்சேன், இந்த பட்டணத்தை பிடிச்சேன், அந்த தேசத்தை பிடிச்சேன், இந்த ராஜாக்களை பிடிச்சேன், சுற்றி இருக்கிற பல எல்லைகளை அழிச்சேன். அவங்க தேவர்கள் எல்லாம் தேவர்கள் இல்லையா? அவங்க தேவர்கள் எல்லாம் அவங்களை காப்பாற்ற முடியலையா? உன் தேவனாகிய கர்த்தர் எப்படி உன்னை காப்பாற்றுவார்? சொல்றான் அசீரியா ராஜா சொல்றது மெய்தான், அவங்க தேவங்க அவங்களை காப்பாற்றலதான். அசீரியா ராஜா என்ன கேட்டான்? சுற்றி இருக்கிற பல எல்லைகளை நான் பிடிச்சேன் தானே, சுற்றி இருக்கிற முழு தேசத்தையும் அசீரியருடைய கையில இருக்கு, எல்லாத்தையும் முறியடிச்சு தன் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறான். சொல்றான், அவங்க தேவர்கள் ஏன் அவங்களை காப்பாத்தல? நீ மட்டும் சேனைகளின் கர்த்தரை நம்பிட்டு இருக்கிற. நாங்க எத்தனை தேசத்தை பிடிச்சோம், எத்தனை சாம்ராஜ்யத்தை தகர்த்து போட்டோம், அவர்கள் தேவர்கள் எல்லாம் தேவர்கள் இல்லையா? அவங்க தேவங்க அவங்களை காப்பாற்ற இல்லையா? எங்களுக்கு முன்பதா எந்த தேவர்களும் நிற்க முடியாது என்று சொல்லி அசீரியர்கள் பெருமை பேச ஆரம்பித்தார்கள். எசேக்கியா ராஜா சொல்கிறான், அசீரியர்கள் சொல்லுகிறது மெய்தான், அவர்கள் எல்லாரும் தேவர்கள் அல்லவே, அவர்கள் எல்லாரும் மனுஷனுடைய கைவேலையும் மனுஷனால் உண்டாக்கப்பட்ட கல்லுகளும் மரங்களுமாய் இருக்கிறார்களே, அவர்கள் எல்லாரும் தேவர்கள் தான். அதனாலே அசீரியர்கள் அவர்களை அக்கினியினால் சுட்டெரித்தார்கள். ஆனா நான் ஆராதிக்கிற தேவன் தேவர்கள் அல்ல, அவர் சேனைகளின் கர்த்தராகிய தேவன். ஹல்லேலூயா. அவர் சேனைகளின் கர்த்தராகிய தேவன். ஆமென். எந்த மனுஷனுடைய கையினாலும் உருவாக்கப்பட்ட தெய்வம் அல்ல, மனுஷனையே தன்னுடைய கரத்தினாலே உருவாக்கின, மண்ணை பிசைந்து உருவம் கொடுத்து ஜீவ சுவாசம் கொடுத்து இன்றைக்கு நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்துகிற வானத்தையும் பூமியையும் படைத்த சேனைகளின் கர்த்தர். ஹல்லேலூயா. அசீரியா ராஜா சொல்றது சரிதான். அவங்க தேவர்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா அவர்கள் தேவர்கள், நீ அவர்களை முறியடிச்சிடலாம், அவன் மனுஷனுடைய கைவேலை. ஆனா நான் ஆராதிக்கிற தேவன் தேவர்கள் அல்ல, அவர் சேனைகளின் கர்த்தராகிய தேவன். ஆமென். தேவ பிரசன்னம் இந்த காலை வேளையிலே நம்மை நிறைக்கட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான பக்தன் பாடுகிறான், கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? தேவர்களில் அவருக்கு ஒப்பானவர் யார்? அவர் சேனைகளின் கர்த்தர்.
ஆமென். நீர் ஒருவரே வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் படைத்தவர். அல்லேலூயா. இந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்லி எசேக்கியா ஜெபித்த பொழுது கர்த்தர் ஒரே ராத்திரியிலே தூதனை அனுப்பினார். 1,85,000 அசீருடைய வேலைக்காரர்களை அழிப்பதற்கு ஒரே ராத்திரியிலே வானத்திலிருந்து தூதன் இறங்கி வந்து, மனுஷனுடைய கை வேலை அழிச்சிருக்கலாம், ஆனா சேனைகளின் கர்த்தர் தூதனை அனுப்பி அவர்கள் கைக்கு ரட்சிக்கும்படிக்கு ராத்திரியிலே அவர்களை சங்கரித்து காலையில எழுந்து பார்க்கிற அசீரியன் ராஜாவுக்கு பயம் பிடித்து விட்டது. எழுந்து புறப்பட்டு நினிவேக்கு ஓடினான். அங்கே தன்னை ஒளித்து கொண்டான். அவன் பிள்ளைகள் அவனை கொலை செய்து அவன் ஸ்தானத்திலே ராஜாவாகி மாற்றப்பட்டார்கள்.